Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 6 பல்ல நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய இரண்டாம் மித்து மாடு கிடாரி கன்றுடன் வந்து பார்த்தோம்னா, அதாவது பெண் கன்றுடன் மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து கன்று போட்டு வந்து பார்த்தோம்னா நாலே நாள் தான் வந்து பார்த்தோம்னா ஆகிறதா சொல்லி விற்பனையில் இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்ற பட்சத்தில் தலையத்திலே வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு 13 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த இரண்டாம் ஈத்துக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதே 13 லிட்டரோ இல்லை இன்னொரு லிட்டர் சேர்த்தோ 14 லிட்டரோ வந்து பார்த்தோம்னா எடுக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்லா அடைச்ச மடியில் வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. சில மாடுலாம் மடி ரொம்ப பெருசாக இருக்கும், கறவை வந்து பார்த்தோம்னா கம்மியாக வரும். இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்று போட்டு 4 நாளில் தற்போதைக்கு வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கறவை கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்லி விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. எதுவும் வந்து தண்ணி தீவனம் வந்து பார்த்தோம்னா இன்னும் அதிகமாக வந்து பார்த்தோம்னா கொடுக்கல மாட்டுக்கு. வெறும் தீவனமும் தவிடு வந்து பார்த்தோம்னா ஒரு அரை கிலோ அது மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா போட்டுட்ருக்காங்க. பச்சை தீனியும் வந்து பார்த்தோம்னா அதிகமாக கிடையாது அவங்கக்கிட்ட அப்படின்னு தான் வந்து பார்த்தோம்னா விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து பார்த்தோம்னா வயலில் வந்து பார்த்தோம்னா மேயும் வரத்தீனி கொஞ்சம் போட்டுட்ருக்காங்க. தவிடும் தீவனமும் வந்து பார்த்தோம்னா ரெண்டும் சேர்ந்து அது ஒரு கிலோ பக்கமாக போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. தற்போது இருக்கக்கூடிய கறவை வந்து பார்த்தோம்னா 4 நாள் கன்று போட்டு வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கறவை வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருக்கு. கன்றுக்குட்டியும் வந்து பார்த்தோம்னா பெண் கன்று அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல அழகான பெண் கன்றாக வந்து பார்த்தோம்னா இருக்குது. மாடுமே வந்து பார்த்தோம்னா நல்ல கலரில் செவலை மறையில் ரொம்பவும் அழகான மாடாக தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மடி வளம் காம்பு வளம்னு சொல்லி எதுலேயுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாதுங்க. நமக்கு வந்து மடி வந்து தொங்கிட்டு இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து வாங்கணுன்ற அவசியம் வந்து பார்த்தோம்னா கிடையாது. இது மாதிரி அடப்பு மடியாக இருக்கக்கூடிய மாட்டை வந்து வாங்கினோம்னாலே நமக்கு வந்து அதிகமான கறவை திறன் வந்து பார்த்தோம்னா வரும். மாடு வந்து பார்த்தோம்னா சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. சுழித்தவர் வந்து பார்த்தோம்னா எதுவுமே வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல கலரில் நல்ல மடி வளத்தில் காம்பு வளத்துலையும் ஒரு பெண் கன்றுடன் மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலையும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு செவலை மர பேட்சில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. கன்றுக்குட்டியும் வந்து பார்த்தோம்னா பெண் கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல அழகான கன்றுக்குட்டி, நல்லா அடைச்ச மடியோட மாடு. தற்போதைக்கு வந்து பார்த்தோம்னா 10 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா இருக்குது. இந்த மாடு வந்து பார்த்தோம்னா ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் ஓவர் the Tamil Nadu, Kerala, பெங்களூர்னு சொல்லி எங்கே கேட்டாலும் டெலிவரி வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாட்டை வந்து தேடி போய் நேரில் பார்த்து கூட வந்து வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு நேரம் கறவை கறந்து பார்க்கணும்னா கூட கறவை கறந்து பார்த்து வீடியோ எடுத்து தர சொல்லியோ, நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து வாங்குறீங்கனாலும் வீடியோ எடுத்து தர சொல்லி வாங்கிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நேரில் போய் பார்த்து கறவை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. மாடும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு தான். அடுத்தடுத்த கண்ணுன்னு போகும்போது இன்னும் கறவை சேர்ந்து வரும். நீங்கள் இந்த கண்ணுக்கு வாங்கிட்டு ஒரு கண்ணுக்கு கறந்துக்கிட்டு அடுத்த கண்ணுக்கு விற்றீங்க அப்படின்னா கூட இங்கே வாங்குற விலையில வந்து பார்த்தோம்னா ஒரு ரூபா கூட வந்து பார்த்தோம்னா குறைச்சி தர தேவையில்லை. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா எப்போவுமே நல்ல குவாலிட்டியான மாட்டை வந்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர்லேருந்து நமக்கு ரெகுலராக மாடு வந்து விற்பனை பதிவு வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்ருக்காங்க.
இவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா இன்னும் 4-5 மாடுகளும் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு இருக்குது. நேரில் போய் பார்க்குற பட்சத்துலையோ இல்லை உங்களுக்கு வீடியோ கால் பண்ணியோ இல்லை அவங்கள வீடியோ அனுப்ப சொல்லியோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாடு வந்து பார்த்தோம்னா எடுத்துக்கோங்க. 6 பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, பெண் கன்று, செவலை மறையில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. 14 லிட்டர் கறவை திறன் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்க்கலாம். Delivery available. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் கால் பண்ணி பேசுங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ.